அட என்னையா இது, ஆப்கானிஸ்தான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செமிஃபைனலுக்கு வந்து கடைசியில செமிஃபைனல்ல south africa கிட்ட இவ்வளோ மோசமா தோத்து போயிட்டாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா வழக்கம் போல ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து இன்னைக்கு வேற லெவல்ல வந்து இருக்கும், குர்பாஸும் இப்ராஹிம் சர்தானும் நல்ல ஒரு அதிரடி காட்ட போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஃபர்ஸ்ட் ஓவர்ல குர்பாஸ் வந்து டக் அவுட் ஆயிட்டாருங்க. இவர் தான் அவுட் ஆனாரு. பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. குல்பாதின், இப்ராஹிம் சர்தான், நபி, அஸ்மத்துல்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் ரொம்ப மோசமா ஐம்பத்தி ஆறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதுல இன்னைக்கு கொடுமையான விஷயம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸ் எடுத்த ரன்னை விட, இண்டிவிஜுவலா எடுத்த ஸ்கோரை விட எக்ஸ்ட்ராஸ் வந்தது தாங்க வந்து அதிகம். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் வந்து ரொம்ப புவரா வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஆப்கானிஸ்தான் எடுத்த ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் செமிஃபைனல்ல ஒரு ஸ்கோராப்பா, south africa இப்ப இருக்க நிலைமைக்கு இதை ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க south africa வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, ஆப்கானிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் விக்கெட்டை ரொம்ப வேகமாவே எடுத்தாங்க, டீகாக்கை வந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானால பவுலிங்ல ஒண்ணுமே பண்ண முடியல. மார்க்ரமும் ஹென்ரிக்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டு இந்த மேட்சை நாங்களே முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஒன்பதாவது ஓவர்ல ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல south africa இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு south africa இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களோட மரண மாஸ் பவுலிங் தாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸை வந்து எந்திரிக்கவே விடல, அப்படியே அவங்கள திக்குமுக்காட விட்டுட்டாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இதனால ஆப்கானிஸ்தானுக்கு வந்து சீட்டுக்கட்டு மாதிரி வந்து விக்கெட் வந்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலர்ஸ் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கானால இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இந்த மேட்ச்ல south africa வின் பண்ணது மூலமா அவங்களோட செமிஃபைனல் சாப வந்து முடிவுக்கு வந்திருக்குங்க. ஏன்னா south africa பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்க மேல என்ன ஒரு குற்றச்சாட்டு வந்துருந்துச்சுன்னா, south africa ஸ்டார்டிங்லாம் நல்லா தான்ப்பா விளையாடுவாங்க, ஈஸியா செமிஃபைனலுக்குலாம் வந்து வருவாங்க, ஆனா செமிஃபைனலுக்கு வந்தா சோக்கர் ஆயிருவாங்க, நாக் அவுட் மேட்ச் எல்லாம் வந்து அவங்க விளையாடவே மாட்டாங்க, வெளியே போயிருவாங்க, ஒரு தடவைக்கு கூட வந்து ஃபைனலுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தான் சவுத் ஆப்பிரிக்காவை நிறைய பேர் வந்து தப்பா எடை போட்டிருந்தோம். ஆனா இந்த தடவை south africa இருந்துகிட்டு நாங்க சோக்கர்லாம் இல்லப்பா, நாங்க எப்படியாவது செமிஃபைனல்ல வின் பண்ணி ஃபைனலுக்கு போயே தீர்வோம், இந்த ஒரு வரலாறை வந்து நாங்க மாத்துவோம், இந்த சாபத்தை மாத்துவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மேட்ச்ல அந்த அளவுக்கு வெறியோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியா வந்து மேட்சை வந்து வின் பண்ணி முதல் முறையா south africa வந்து ஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்கங்க. எப்பவுமே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து லக்கே இருக்காது, ஆனா இந்த தடவை வந்து ஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃபைனல்ல south africa என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.